Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு கிரிகுஜாம்பிகை பிறையணியம்மன் உடனுறை அருள்மிகு நாகநாத சுவாமி திருக்கோவிலுடைய ராகுஸ்தலம் வைகாசி விசாக பெருவிழா அழைப்பதில் தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வைகாசி விசாக பெருவிழா நாளானது விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை முதல் வைகாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வரை நடைபெற உள்ளது. நிகழ்ச்சி நிரல் குறித்த விவரங்கள் இதோ. வைகாசி பதினாறு முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை, வாஸ்து சாந்தி, மிருத் சங்கிரகணம் சங்கிரகணம் முதலிய பூர்வாங்க பூஜைகள் நடைபெறும். வைகாசி பதினேழு முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை ஒன்றாம் நாள் திருவிழா காலை ஏழு மணியிலிருந்து எட்டு மணிக்குள் மிதுன லக்னத்தில் மகா துவஜாரோகணம், அதாவது கொடியேற்ற நிகழ்வு நடைபெற உள்ளது. இரவு ஏழு மணிக்கு சுவாமி சூரிய பிரபை, அம்பாள் சந்திர பிரபை வாகனத்தில் வீதி உலா. வைகாசி பதினெட்டு ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் நாள் திருவிழா இரவு ஏழு மணிக்கு சுவாமி சேஷ வாகனம், அம்பாள் கிளி வாகனத்தில் வீதி உலா. வைகாசி பத்தொன்பது இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மூன்றாம் நாள் திருவிழா இரவு ஏழு மணிக்கு சுவாமி பூத வாகனம், அம்பாள் பூதகி வாகனத்தில் வீதி உலா. வைகாசி இருபது மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை நான்காம் நாள் திருவிழா இரவு ஏழு மணிக்கு சுவாமி கைலாச வாகனம், அம்பாள் காமதேனு வாகனத்தில் வீதி உலா. வைகாசி இருபத்தி ஒன்று நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை ஐந்தாம் நாள் திருவிழா மாலை நான்கு மணிக்கு தன்னைத்தானே பூஜித்தல், இரவு ஏழு மணிக்கு வெள்ளி ரிஷப வாகனத்தில் சுவாமி அம்பாள் ஓலை சப்பரத்தில் வீதி உலா ஓலை சப்பரத்தில் வீதி உலா. வைகாசி இருபத்தி இரண்டு ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழன் ஆறாம் நாள் திருவிழா இரவு ஏழு மணிக்கு சுவாமி யானை வாகனம், அம்பாள் அன்னபட்சி வாகனத்தில் வீதி உலா. வைகாசி இருபத்தி மூன்று ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை ஏழாம் நாள் திருவிழா மாலை ஐந்து மணிக்கு மாலை மாற்றுதல் ஊஞ்சல், இரவு ஏழு மணிக்கு திருக்கல்யாணம் ஏகாசன மஞ்சத்தில் வீதி உலா. வைகாசி இருபத்தி ஏழு ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை எட்டாம் நாள் திருவிழா இரவு ஏழு மணிக்கு சுவாமி குதிரை வாகனம், அம்பாள் சிம்ம வாகனத்தில் வீதி உலா நடைபெறும். வைகாசி இருபத்தி ஐந்து எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ஒன்பதாம் நாள் திருவிழா இரவு ஏழு மணிக்கு புஷ்ப மஞ்சனம். வைகாசி இருபத்தி ஆறு ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை பத்தாம் நாள் திருவிழா காலை எட்டு மணிக்கு பஞ்சமூர்த்திகளுக்கு மகா தீபாராதனை, காலை ஒன்பது மணிக்கு வெள்ளி வாகனங்களில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலா, பகல் ஒரு மணி அளவில் சூரிய புஷ்கரணியில் தீர்த்தவாரி, இரவு ஏழு மணிக்கு மஞ்சம். வைகாசி இருபத்தி ஏழு பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை இரவு ஏழு மணிக்கு விடையாற்றி மஞ்சம். வைகாசி இருபத்தெட்டு பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இரவு ஏழு மணிக்கு பிரயாச்சித்த அபிஷேகம் நடைபெறும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.